கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கடலை பார்த்தீங்களா? இதுக்குன்னு ஒரு எல்லையை ஆண்டவர் குறித்திருக்கிறாரு. அதனாலதான் இது கரையை விட்டு வர்றதே கிடையாது, கரையிலேயே கிடக்கும். கரை வரைக்கும் தான் வரும், நம்ம நிலத்துல வர்றதே கிடையாது. இதே போலதான் ஆண்டவர் நமக்கும் ஒரு எல்லையை குறிப்பிட்டிருக்காரு. இந்த உலகத்துல நம்ம இணைஞ்சு நடக்கக்கூடாது, இந்த உலகத்தின் பாவத்துக்குள்ளாய் நம்ம சிக்கிக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு ஒரு எல்லையை குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா இப்ப இருக்கிற அஹ் சோத்திரம் வாலிப பிள்ளைகளா இருக்கட்டும், பெரியவர்கள், மனுஷர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய எல்லையை மீறி இந்த உலகத்துல ஆஹ் அதோட உலகத்தோடு இணைந்து நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது அப்படி கிடையாது. ஏன்னா ஆண்டவர் நமக்கானத ஒரு இடத்தை வைத்திருக்கிறாரு, நமக்கான ஒரு கோட்பாடை வைத்திருக்கிறாரு, நமக்கான வேத பிரமாணத்தை கொடுத்திருக்கிறாரு. அதன்படிதான் நம்ம நடக்கணும், அதன்படிதான் இருக்கணும், அதன்படிதான் செயல்படணும். ஏன்னா வசனம் அழகா சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். வேதாகமத்தின்படி நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் அதன்படி நடந்தாதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அதனால இருக்கிற வாழ்க்கையை ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ நம்ம முற்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம வழி நடத்துவாராக. ஆமென்.